இப்போ கூலி கூலி முடிஞ்சோன்னே அப்படி ஜெயிலர் டூ போகிறார். ஜெயிலர் டூ முடிஞ்ச பிறகு அடுத்தது பேச்சுவார்த்தையே இருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கடைசி வரைக்குமே அவர் ஒரு கெஸ்ட் பண்ணுங்க ஷாருக்குன்னா உடனே பண்ணிடுவார், உடனே பண்ணிடுவார், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அவர் வந்து
அஜி ஒரு கெஸ்ட் லோன் பண்ணுங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பண்ணால் இருபது நாள் பண்ணுங்கன்னா அடுத்த மாதத்துக்குள்ளே படத்தினுடைய ஃபைனல் ஸ்டேஜ் பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், படம் முடிஞ்சிருச்சுங்கிற ஒரு செய்தி வரும். அதற்கு பிறகு அவங்க வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வரிசை அப்படியே இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஜெயிலர் டூ, கூலி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இப்போ இருக்கிறதுல ட்ரெண்டிங்கில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சினிமாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குதோ அதை தான் இவர் எடுத்து கையில் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அடுத்ததாக இப்போ திரும்ப வந்து அட்லி வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரஜினி அவரை வந்து எப்படியா நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே ஷாருக் வச்சு ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துட்டாரு. அவர் மீது எவ்வளோ விமர்சனம் இருந்தால் கூட ஹீரோக்களை வந்து பெரிய அளவில் காட்டுறதுல அட்லியை அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மைதானா சார்?
இல்லை, அட்லியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மாஸ் ஹீரோவை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்ச ஒரு இயக்குனர். எந்த சீன் வச்சா எப்படி தேட்டரில் பறக்கும் அப்படின்னு கரெக்டாக அந்த பல்ஸ் பிடிச்ச ஒருத்தர். விமர்சனங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படமாக இருக்கலாம், இந்த படமாக இருக்கலாம், எல்லா படம் மாதிரியும் இருக்கலாம். ஆனால் ரசிக்கிற மாதிரி இருக்கா? நான் நான் என்ன ஒரு பழமொழி இருக்கேன், என்ன பண்ணாலும் நாசுக்காக பண்ணணும் அப்படின்ற மாதிரி அது அட்லிட்ட அந்த ஒரு திறமை இருக்குது. இல்லைன்னா இன்னைக்கு அட்லியினுடைய வளர்ச்சி வந்து ஷாருக் கான் மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டாரை வந்து இன்னைக்கு வந்து கட்டி இழுத்து அந்த ஒரு பெரிய ஹிட்டு ஜவான்லாம் வந்து நீங்கள் ஹிந்தியில் கொண்டாடி தீர்த்துட்டாங்க, மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்து ரொம்ப சோர்ந்து போயிருந்த ஷாருக்கை வந்து நீங்கள் அப்படி தூக்கி நிற்கிறீங்க. ஷாருக் ஓகே, அட்லி ஓகேனா ஷாருக் நாளைக்கு காலை சென்னை வர ரெடியாக இருக்கார். அந்த அளவுக்கு அட்லி வந்து அட்லி மேல ஒரு பெரிய மரியாதை ஹிந்தி இண்டஸ்ட்ரியிலே கிளம்பியிருக்கு. அது உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், அந்த படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகள் வந்து சென்னையில் எடுத்தாங்க.
மகாபலிபுரம் இல்லையா?
மகாபலிபுரம் அங்கங்கே செட்டு போட்டு எடுத்தாங்க. நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வேலை கிடைச்சிது. தான் நினச்சாங்க மும்பையில் செட்டு போட்டு மும்பையில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். தான் அவங்க சார்ந்த ஊரில் பத்து பேருக்கு வேலை கிடைச்சதில்ல. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கடைக்கோடி கிராமத்துலேருந்து எந்த பின்புலமும் இல்லாமல் போய் இன்னைக்கு வந்து பாலிவுட்டில் ஒரு பெரிய ஒரு கல கலக்கிட்டு இருக்கிறாரு. அவர் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஷேர் கேட்குறாரு அப்படின்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது சேர்ந்து பண்ணால் நல்ல காம்போவாக இருக்கும். ஆனால் அதுக்கான டைம் இருக்குது. ஏன்னா இவருடைய லைனப்பே வந்து பெரிய லைனப்பு. இப்போ கூலி கூலி முடிஞ்சோன்னே அப்படி ஜெயிலர் டூ போகிறார். ஜெயிலர் டூ முடிஞ்ச பிறகு அடுத்தது பேச்சுவார்த்தையே இருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கடைசி வரைக்குமே அவர் வந்து பிஸியாக தான் இருக்கிறார். இப்போ முடிஞ்சவொடனே இப்போ அநேகமாக வந்து அடுத்த மாதம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு தான் ஒரு மாதம் கேப் விட்டு அந்த படம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூனில் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஜெயிலர் டூ. அப்போ ஃபுல்லாக போயிடும். அப்போ next year two thousand twenty சிக்ஸில் தான் வந்து அடுத்த ப்ராஜெக்ட் இருக்கும். அப்போ ஒன்றும் நாள் இருக்குது. முதல் கட்ட பேச்சுவார்த்தையை ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க அட்லி சேர்ந்து பண்ணான்னு. அது காலம் தான் அது முடிவு பண்ணும்.
ஏன்னா நம்ம இந்த மாதிரியான வர தகவலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பரே நிறைய வந்துட்டுல நடந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னோம். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நடுராத்திரியில் ஒரு அப்டேட் வரும், பார்த்துருப்பீங்களா?
இல்லை, இது ரசிகர்களுடைய ஆசை. அட்லியும் அவரும் சேர்ந்து பண்ணணுங்கிறது ரசிகர் ரசிகர்களோட ஆசை. அது நல்ல காம்போவும் கூட. அந்த ஆசையும் தப்பான ஆசையெல்லாம் கிடையாது. சேர்ந்தா ஒரு மாசான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. அதை நம்ம விட்டுட்டு பேசிகிட்டு இருக்கோமே, நான் மூணாவதா படத்தை பேசிகிட்டு இருக்கோமே. கூலிக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, ஜெயிலர் டூ கதை காட்டில ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் வேற மாதிரி இருக்காரு, இதில் வேற மாதிரி இருக்கிறாரு. ஒரு சின்ன கிளிம்ஸ் வந்தால் கூட அது ஒரு பெரிய வைரலாக மாறுது. என்ன மேஜிக்னே தெரியலையே. அது ஒரு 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 எம் எழுபது வயசுக்கு மேலே ஆகுது ஒரு நடிகர் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னா கூலி படத்தினுடைய ஒரு ஒரு டீசர் கிளிம்ஸ் போடுறாங்க, அதை பார்த்தா அது ஒரு மில்லியன் கணக்கில் போகுது, அதை பெருசாக கொண்டாடுறாங்க. ஜெயிலர் டூக்கு ஒரு ஒரு டேட்டு தான் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரிவ்யூ மாதிரி போடுறாங்க, ரிவீல் ரிவீல் பண்ணாங்க ஒரு மேட்ரு. அது பார்த்தா அது பெரிய அளவில் கொண்டாட கொண்டாடப்படுது. இப்போ இவர் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டு இருக்கார்ல சினிமாவில், அதுவே ஒரு பெரிய சாதனை. அது
அதுதான் அட்லி கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரஜினி சாருக்கு வந்து ஒய்டாக இருக்குது, இங்கே ஆடியன்ஸ் வந்து பெரிய ஒய்டாக இருக்குது. ஸோ அதனால தான் அவர் மைண்ட்லேயும் சில பேர்கிட்ட சொன்னால் கூட இருக்குது, எப்படியாவது ட்ரை பண்ணலாம் நம்ம அடுத்த படம். அது வந்து ஹிந்தி ஆக்டரையும் சேர்த்து நம்ம கொலாபரேட்டாக பண்ணலாம். ஏன்னா அவருக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஹிந்தியிலே பல நிறுவனங்கள் இருக்கிறதா வந்து அந்த ஒரு முயற்சியில தான் இந்த நியூஸ் கசிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.
இல்லை, அட்லிக்கு அந்த ஒரு ஆசை இருக்குது, அது ஆசை இருக்குது, இல்லாமல் இல்லை. அதை வந்து கண்டிப்பாக முயற்சியும் பண்ணுறாரு, முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதை பண்ணாமல் இல்லை, முயற்சி அஜி அட்லி முயற்சி பண்ணுறாரு. பட் இவருடைய லைனப் இருக்கு இல்லையா, இப்போ அட்லியும் அங்கே ஒரு படத்தில் கமிட் ஆகிருக்காரு. அந்த படம் வந்து ப்ராஜெக்ட் இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அவர் அட்லியும் படத்தை பிடிக்கணும், இவரும் இங்கே ரெண்டு படங்கள் முடியிருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பேசுறதான் டூ இயர்லி, ரொம்ப முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அட்லியும் ஆசைப்படுறாரு. அதுக்குண்டான காலம் நேரம் கணிந்து வந்தால் அந்த ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் கண்டிப்பாக.
ஏன்னா ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் அட்லி மேலே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அவரோட இதுவை பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, அட்லி வந்து சன் பிக்சர்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறாரு.
ஆ ஆனால் அதில் வந்து இது இப்போ நடுவில் திடீர்னு இந்த ஹீரோவை காணோம் ஃபஸ்ட்டு. ஆனால் ஸோ அவரோட இதை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஜினி சாரோட குட் புக்லேயும் அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால தான் இந்த பேச்சுவார்த்தை இன்னும் அதிகமாகிட்டே போகுது அப்படின்ற மாதிரி.
இல்லை, அட்லி சன் பிக்சர்ஸ்க்கு படம் பண்ணுறாரு, அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் அங்கே இருக்குது. ரஜினிகாந்த் அவர்கள் சன் பிக்சர்ஸோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். ஏன்னா தொடர்ந்து எந்த கம்பெனிக்கும் இந்த மாதிரி பேக் டு பேக் படம் கொடுத்ததே கிடையாது, ஹிட்டும் கொடுத்தது கிடையாது, டேட்டும் கொடுத்தது கிடையாது.
ஹிட்டும் கொடுத்தது இல்லை.
அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அது எப்படின்னா, அவங்களுக்கு அண்ணாத்தை படம் வந்துச்சு இல்லையா, அண்ணாத்தை படம் வந்து உச்சக்கட்ட கொரோனா டைம். அப்போ வந்து இவரை நல்லா கேர் பண்ணிட்டாங்க சன் பிக்சர்ஸ். இங்கேருந்து தனியாக சார்ட்டர்ட் ஃப்ளைட் போட்டு கூட்டு போனதாக இருக்கட்டும், அவர் அங்கே ட்ரீட் பண்ண விதங்கள்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அவருக்கு. அப்படிங்கும்போது அந்த கம்பெனியோட தொடர்ந்து பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் தொடர்ந்து பேக் டு பேக் படம் பண்ணியிருக்காருன்னா இந்த கம்பெனிக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இல்லை. அப்போ இவங்களோட நல்ல ஒரு ரேப்போவில் இருக்கிறாரு. ஆல்ரெடி அட்லி டேட்டும் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வச்சுக்க பார்க்குறப்ப பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ கிடையாது. அதெல்லாம் டூ லேட், ரொம்ப நாள் இருக்குது. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவரோட டேட்டுக்கு பிஸியாக இருக்கிறதுனால அதுக்கு பிறகு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அப்படி நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும்.
ஏன்னா சன் பிக்சர்ஸ்க்கு வந்து இவரோட ஓடிடியே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸை காட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ இந்த கூலி படத்துடைய ஓடிடிக்கே வந்து பெரிய அளவில் ஒரு ஓப்பனிங் கிடைச்சிருக்கு அப்படின்னப்போ, இப்போ இவங்க காம்போ வரும்போது அந்த ஓடிடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி அங்கே இங்கெல்லாம் கொண்டு போயிடுவார்.
ஓடிடி மட்டும் கிடையாது, அந்த ப்ராஜெக்டே பெரிய வேல்யூபிளான ப்ராஜெக்ட். அது அது வந்து கன்ஃபார்ம்டு வந்து அந்த படம் வந்து ப்ராஃபிட்டபிளான ஒரு படமாக மாறிடும். ஏன்னா கண்டிப்பாக அட்லி நீங்கள் கூட்டுறீங்க, அட்லி ரஜினிகாந்த் காம்பினேஷன் பண்ணுறப்ப ஒரு கெஸ்ட் பண்ணுங்க ஷாருக்குன்னா உடனே பண்ணிடுவார், உடனே பண்ணிடுவார். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அஜி ஒரு கெஸ்ட் லோன் பண்ணுங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பண்ணால் இருபது நாள் பண்ணுங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு அது பெரிய விஷயம் கிடையாது. அப்படி வந்துச்சுன்னா அந்த படம் வந்து இன்றைக்கி ஹிந்தியிலையும் அட்லி ஓரளவுக்கு தெரியப்பட்ட ஒரு இயக்குனராக இருக்கிறார் அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஆயிரும். நீங்கள் ஓடிடி மட்டும் கிடையாது, எல்லா பிஸ்னஸுமே பெரிய பிஸ்னஸ் ஆயிரும். ஆனால் நடக்குமா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கேள்விக்குறி. ஆனால் ரெண்டு பேரும் டேட் ஒரே கம்பெனியில் இருக்குது
அதுதான், அதனால தான் நெருப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கசிய
இருக்குது. ஆனால் ஃபியூச்சரில் பண்ணுற, ஆனால் அட்லிக்கு அந்த ஆசையும் இருக்குது.
ஆசையும் இருக்கு. யாரோ வேணும் அவங்க தரப்புல இருந்து தான் யாரோ கசிய விட்டுருக்காங்க.
அதே ஆமாம், ஆனால் வந்து இப்போ இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ இருக்காது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இணையிறது கண்டிப்பாக. ஏன்னா இன்னொன்று சொல்கிறாங்க, அட்லி ஒன்று முயற்சி பண்ணாருன்னா அது முடிக்காம விட மாட்டார். இந்த அது
இல்லை, அது எல்லாருக்கும் உள்ள இதுதான். ஆனால் அட்லியும் இந்த அந்த படம் முடியணும், இவரும் கூலி ஜெயிலர்லாம் முடியணும். அதே கம்பெனிக்கு ரெண்டு பேரும் டேட்டும் இருக்குது. சேர்ந்து இணைந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதே மாதிரி ஹீரோவோட இயக்குனராகவும் இருக்கார். அட்லி கூட படம் பண்ணா எந்த ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோவை நல்லபடியாக எப்படியோ கொண்டு போய் செ செலிப்ரேட் பண்ணி விட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
பார்த்துக்கிறார். இல்லை, அது வந்து ஒரு சில டேரக்டர் பண்ணுவாங்க. எஸ் முத்துராமன்னா எஸ் முத்துராமன் வந்து ஒரு பக்கம் வந்து கமல்ஹாசன் பண்ணுவார், சகலகலா வல்லவன்னு அவரை வச்சு எத்தனை இருக்கிற எத்தனை எத்தனையும் காமிப்பார். ஒரு பக்கம் இவரை வந்து முரட்டு காலனி இவரை காமிச்சிட்டு போவார் ரஜினிகாந்த். ஒரு எக்ஸ்ட்ரீமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்கம் கமர்ஷியல் டேரக்டர் கமர்ஷியலாகவும் இவருக்கு படம் பண்ணுவார், அந்த பக்கம் வேற ஸ்டோரி ஓரியன்டாகவும் அவருக்கு பண்ணுவார். ஒரு சில டேரக்டர் வந்து எல்லாருக்கும் ஃப்ளெக்சிபிள் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேரக்டர் கேட்டகரியில் வர்றாரு அட்லி.
ஆமாம்.
எந்த நடிகர் வந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணக்கூடிய ஒரு எந்த படத்தை எங்கேருந்து எடுத்து எல்லாம் பண்ணலாமாங்கிற அந்த மிக்சிங் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதுல்ல.
இப்போ கூலிக்கு வந்து என்ன நீங்கள் பாட்டு ஒரு சின்ன சிம்பிளாக ஒன்று விட்டுட்டு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் நோக்கி ஏகப்பட்ட கொஸ்டின். அவர் வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்ச நேரம் என்னை விட்டுருங்கப்பான்ற அளவுக்கு அவரை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
படத்தின் வேலை ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆல்ரெடி செட்டு போட்டு ஒன்று எடுத்தாங்க. இப்போ இறுதிக்கட்ட முடிவுக்கு வந்துச்சு படம்.
இறுதி கட்டப்படக்கூடிய
அதிகபட்சமாக இன்னொரு two ten to fifteen minutes portion தான் இருக்குது. அதோட முடிஞ்சால் படம் முடிஞ்சிருது. முடிச்சுட்டு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த படம் ஆரம்பிக்கிறார். இந்த படம் ஜெயிலர் டூ போகிறாங்க. அதனால் பட பட பரபரப்பில் அவங்க இருக்கிறதுனால இந்த அப்டேட் கொடுக்கறதுல அவங்க வந்து அந்த வேலையில் இருக்காங்க. முடிச்சுட்டாங்கன்னா படம் முடிச்ச பிறகு ஃபினிஷ்ங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும். கண்டிப்பாக ஒரு ஒரு விஷயத்த அவங்களே அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
ஏன்னா பேக் டு பேக் டீசரு, அப்புறம் ஒரு ஒரு சிங்கிளாக வரும். இதெல்லாமே கரெக்டாக விடுறதுக்கும் இவங்க படத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்ல சார்? அதனால தான் கேட்குறேன், வந்து டவுட்டாக இருக்குது.
அநேகமாக அடுத்த மாதத்துக்குள்ளே படத்தினுடைய ஃபைனல் ஸ்டேஜ் பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். படம் முடிஞ்சிருச்சுங்கிற ஒரு செய்தி வரும். அதற்கு பிறகு அவங்க வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வரிசை அப்படியே இறங்குவாங்க.
ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு லோகேஷ் கனகராஜும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தே தீருவாங்கிற மாதிரி உழைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கொஞ்சம்
நம்ம ரொம்ப ரொம்ப அதிகமான சிந்திக்க தேவையில்லை. அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப தெரியுது இல்லையா, இவரை வச்சு ஏதோ ஒரு பெரிய ஒரு மேஜிக் ஒன்று இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாருங்கிறது கண்டிப்பாக தெரியுது. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கூலி படத்துக்கு ஏற்பட்டிருக்கு. கூலி படத்தை ஏற்பார்ப்பு ஏற்பட்டிருக்கப்ப இந்த பக்கம் ஜெயிலர் வந்து அதை காட்டி இன்னொரு எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டு போயிடுச்சு. அது அது ரெண்டு பேருமே ரொம்ப டஃப்பான ஒரு காம்படேட்டராக இருக்காங்க ரெண்டு பேரும்.
நீயா நானான்ற மாதிரி ரெண்டு டேரக்டர்.
அது ரெண்டு படமுமே ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஜெய் கூலிக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. லோகேஷ் ஆல்ரெடி ஒரு ப்ரூஃப் பண்ண ஒரு டைரக்டர் அப்படிங்கிறனால கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவனம் வந்திருக்கு.
ஸோ ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு ரஜினி ரசிகர்கள் பேக் டு பேக் சர்ப்ரைஸ் தான் இல்லை சார்?
கண்டிப்பாக சர்ப்ரைஸ். அடுத்த லைனப்பும் பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது.
Thank you sir.
Thank you.